ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி மீனாட்சிபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள புதூரில் உள்ள ராமர் பண்ணை கோவிலுக்கு தானங்க வந்திருக்கிறோம்.
முத்துச்சாமி
இங்கு ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வார்கள். வருட வருடம் புரட்டாசி மாதத்தில் உள்ள சனிக்கிழமை மிகவும் புரட்டாசி மாசத்தில் நான்கு சனிக்கிழமையும் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும்.
சிறப்பு வாய்ந்தவையாக இங்கு பார்க்கப்படுகிறது.
அந்த நான்கு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை மக்கள் கூட்டம் இந்த கோவிலில் அலைமோதும். சுவாமி தரிசனத்தை முடித்துவிட்டு இங்கு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ராட்டினம் விளையாடுகிறார்கள். இந்த கோவிலில் நேர்த்திக்கடனாக ஒரு வாரம் வாங்கி வைத்து சாமி கும்பிடுகிறார்கள். அதாவது மக்கள் மனதில் என்ன நினைக்கிறார்களோ அந்த ஆசை நிறைவேறியதும் அந்த கோரிக்கை நிறைவேறியதும் அவங்க என்ன கும்பிட்டாங்களோ அந்த பொருளை வாங்கி வைத்து தெய்வத்திடம் வழிவிடுகிறார்கள். உதாரணமாக வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அங்கே வீடு உருவாரம் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஓட்டு வீடு, டர்ஸ் வீடு இந்த மாதிரி உருவாரம் செஞ்சு வச்சுருப்பாங்க, வாங்கிக்கலாம். காரு, ஜீப்பு, லாரி இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அதே மாதிரி காரு, ஜீப்பு, லாரியெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. விவசாயிகள் நிறைய பேர் மாடு, ஆடு இந்த மாதிரியெல்லாம் வாங்கி வைப்பாங்க. அந்த அதோட உருவாரம் செஞ்சு வச்சுருப்பாங்க. குழந்தைங்க, சின்னவங்க, பெரியவங்கன்னு அந்த மாதிரி மனிதர்களோட மாடி வீடு, கல்யாண பொம்மை, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகணும்னு கோரிக்கை வச்சு அந்த மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை ஜோடியாக இருக்கிற மாலை பொம்மை வாங்கி வைப்பாங்க.
பத்து
ஏக்கர் சுற்றளவுக்கு மக்கள் கூட்டம்தாங்க எங்கே பார்த்தாலும். எங்கே பார்த்தாலும் சின்ன சின்ன கடைகள், திருவிழா கடைகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு பலூனு இந்த மாதிரி நிறைய விளையாட்டு ஜாமானுங்க பாருங்கள், ஜக்கு. பெரியவங்களும் அப்படித்தான் வீட்டு யூஸுக்கு நிறைய வாங்கலாங்க. இது வந்து ரிங்குங்க, மோதிரம். சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி கார் கேமுங்க. கோவிலோட கோபுர அலங்காரம் தானுங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறையா பேர் நின்று செல்ஃபி, வீடியோன்னு நிறையா எடுத்துக்குவாங்க. வாரம் வாரம் அலங்காரம் சூப்பராக இருக்குங்க.
எந்த கோவில்
கோவிலும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் அழகாக தடுக்கில் கோயிலோட கோபுரத்தை உருவாக்கியிருப்பாங்க. நிறைய பூக்களால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறக்கு. இங்கு வரும் பக்தர்களுக்கு மூன்று நேரமும் அன்னதானம் நடைபெறும். புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி ஏழு மணி வரை அன்னதானம் நடைபெறும். கடைசி வாரம், அதாவது புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்று உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல், சேவல், கோழி, பாம்பு சிலை இவைகளை வாங்கி வைத்து இங்கேயே வைத்து கும்பிட்டு விட்டு இதே இடத்தில் விட்டு சென்று விடுவார்கள்.
அபிஷேக பூஜையும் நடைபெறும்.
காலையில் போனால் மாலை வரை விளையாடுறதுக்கு நிறைய கேம் இருக்குதுங்க. சுற்றி பார்க்கறக்கு நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. நிறைய திங்ஸ் எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் வாங்கலாங்க.
நடந்து நடந்து நம்மளுக்கு கால் தானுங்க வலிக்கும். அத்தனை கடைகள் லைனாக இருக்குதுங்க. அவ்வளோ தூரம் கார் பார்க்கிங்கும் இருக்குது. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு பஸ் வசதியும் இருக்குது. தமிழ்நாடு பஸ்ஸு, கேரளா பஸ்ஸு.
அது
அதாவது இப்போ நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரீங்கன்னா சுங்கம் வந்து சுங்கத்துலேருந்து ஆட்டோ பிடிச்சோ இல்லது பஸ் பிடிச்சோ வந்துடலாங்க. ஆட்டோவுக்கு ஒரு நபருக்கு பத்து ரூபா தானுங்க. பஸ்ஸில் வந்தாலும் பத்து ரூபா தானுங்க. திருவிழா டைம் பார்த்திங்கன்னா நிறைய பஸ்ஸு, காரு, ஆட்டோன்னு நிறைய வருமுங்க. நிறைய கூட்டமும் வரும். நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நிறையா வண்டி வாகன வசதிகள் நிறையா இருக்குதுங்க.
இந்த
கோவிலுக்கு வருபவர்கள் நிறைய தூரம் தொலைவிலிருந்து வராங்க. அதாவது திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, கொழுஞ்சாமரின்னு நிறைய ஊர்கள்லேருந்து இங்கே நிறைய பேர் வர்றாங்க. நிறைய வேண்டுதல்களெல்லாம் செய்கிறாங்க. அன்னதானத்துக்கு பணமும் கொடுக்குறாங்க. அது போக ஒவ்வொரு செலவும் ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கிறாங்க. அன்னதானத்துக்கு அரிசி பை எடுத்து கொடுக்குறாங்க, பால் கொடுக்குறாங்க. அஞ்சு லிட்ரு பால், பத்து லிட்ரு பால் இந்த மாதிரி பால் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் காய்கறி, மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்கி தர்றாங்க. அன்னதானத்துக்கு பொருள் உதவி, நிருள் நிதி உதவி தருபவர்களுக்கு ஒரு மஞ்சப்பையில் தேங்காயும் சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு பூவும் கொடுக்குறாங்க. இந்த கோவில் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. கோவில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோவில் தானுங்க. ஆனால் ஒரு பத்து ஏக்கர் பரப்பளவில் இந்த செட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அன்னதான கூடம் மட்டும் மிகப்பெரிய அன்னதான கூடம் இருக்குதுங்க. அன்னதானத்துக்கு மட்டும் நாலு லைனில் நிற்பாங்க. நாலு ஆறு அப்படின்னு ஆறு லைனாக நின்று எல்லோரும் சாப்பாடு வாங்குவாங்க. காலையில் அஞ்சு மணியிலிருந்தே அன்னதானம் போட தொடங்கிடுவாங்களாமாங்க. சாயந்தரம் ஏழு மணி மட்டும் இருக்குங்க. குறையாம கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள், சின்ன பசங்கள்லாம் கேம் விளையாண்டுருக்குறாங்க. கிராமத்து கோவில் திருவிழா இப்படித்தானுங்க இருக்கும். பெரியவங்க கூட இங்கே வந்தால் குழந்தைகளாக மாறிடுவாங்க. மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே இந்த ராமர் பண்ணைக்கு பக்கத்துலேயே செராமி டேம்னு ஒரு டேம் இருக்குதுங்க. இங்கே வரவங்கெல்லாம் அங்கே போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்குவாங்க.
இது பூரிக்கட்டை, தேங்காய் சுருவது அருகாமனை.
இது கம்மல் கடைங்க. ஜிமிக்கி கம்மல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கு. நான் கூட இதில் ரெண்டு மூணுன்னா வாங்கினேங்க. பாருங்கள், பட்டர்ஃப்ளை எவ்வளோ அழகழகான ஜிமிக்கி பாருங்கள். பொம்மை மாதிரியே அழகாக இருக்குதுங்க ஒரு ஜிமிக்கி. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பட்டர்ஃப்ளை கம்மலெல்லாம் வாங்கி வச்சுக்கலாங்க. பாசி பாசி போடும்போது கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்குங்க. ஏன்னா மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு இந்த பாசி போட முடியாது. தாவணி பாவாடை, சாரீ இந்த மாதிரி போடும்போது இந்த பாசியெல்லாம் போடலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுதானுங்க மிகப்பெரிய அன்னதான கூடம். இதோட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் வேட்டி சட்டை போட்டுட்டு ஒரு குரூப் வள்ளி கும்மி ஆடிட்டுருக்குறாங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, லாஸ்ட்டில் பாருங்கள். பஜனையும் பாடுவாங்க.
இதுதானுங்க வழுக்கு மரம். பாருங்கள், மிக பெருசாக இருக்குங்க. இதில் வந்துட்டு கடுகு விளக்கெண்ணெய் தடவி இருப்பாங்க.
இந்த மாதிரி துண்டை கட்டி கட்டி அப்படியே மேலே ஏறி போவாங்க.
வழுக்கு மரத்தோட முனையில் ஐயாயிரம் ரூபா பணம் முடிஞ்சு வச்சுருப்பாங்க. யார் ஏறுறாங்களோ அவங்களுக்கு அந்த பணம் கிடைக்குங்க.
இது
நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் கடைங்க. சிகரெட் மிட்டாய், கம்பர்கட்டு மிட்டாய். இது பொட்டு கடைங்க. நெயில் பாலிஷ் எல்லாம் இருக்குங்க. பின்னூசி, கம்மல், குங்குமம், ஐலைனர், ரோஜா பூ. பாருங்கள், ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, கலர் கலராக இருக்குதுங்க. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வைக்கிற மாதிரியும் இருக்குதுங்க. நான் இதில் கூட மூணு பூ வாங்கினேங்க, அழகாக இருக்குது. பாருங்கள், இங்கேயும் ஜிமிக்கி கம்மல் சூப்பராக இருக்குதுங்க. அழகழகாக இருக்குது பாருங்க. பிளாக் கலர் ட்ரெஸ்ஸுக்கு பிளாக் கலர் கம்மல். பாருங்கள், ஜிமிக்கி பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய பேர் வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டுருந்தாங்க. வார வாரம் இங்கே கடை வைப்பாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை கடை இருக்குங்க. காலையில் வந்து கடை வைப்பாங்க. பொழுதோடு அந்த கடையை எடுத்துருவாங்க. இதெல்லாம் பாசிங்க. காலையில் கடை வைக்கிறதுக்கு பூரா ஜாமானமெல்லாம் கொண்டாந்துருவாங்க. கடை வச்சுட்டு சாயந்தரம் அந்த ஜாமானமெல்லாம் எடுத்து கொண்டு போயிடுவாங்க. இது சாமி படங்க. முருகன் சாமி, லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர்னு இருக்குதுங்க. இது அல்வா கடைங்க. நாங்கள் வீட்டுக்கு வரும்போது அல்வா வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்கள், கலர் கலராக எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. குழந்தைங்க பார்க்கும்போதே கண்ணை பறிக்கிற மாதிரி அவ்வளோ அழகழகாக வச்சுருக்குறாங்க. நான் இதில் பொடி கலர் அல்வா வாங்கினேங்க. கருப்பட்டியில் செஞ்சதுங்களாமாங்க. அதனால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது கருப்பட்டி அப்படிங்கிறனால வாங்கிட்டேங்க. பச்சை பட்டாணி, சிப்ஸு,
பேரிச்சம்பழம், மிச்சரு, பொரிகடலைன்னு நிறையா திங்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க.
நாங்கள் வீட்டுக்கு கிளம்பும்போது எங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டோங்க.
ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி ரோஜா பூவெல்லாம் இருந்துச்சுங்க. பாருங்கள், yellow colour, red colour, rose colour, pink கலர்னு நிறைய கலர் கலராக இருந்துச்சுங்க. வளையல், பின்னு, இந்த மாதிரி நிறைய மக்களெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கினாங்க. பாருங்கள், இது பொம்மை கடை.
சின்ன குழந்தைங்க பொம்மை வச்சுட்டு விளையாடுவாங்கள்ல, அந்த மாதிரி பொம்மை கடை நிறைய இருக்குதுங்க. இது வள்ளிக்கும்மி ஆடிட்டுருக்குறாங்க கோயிலுக்கு பக்கத்தடியே. பாருங்கள், ட்ரெயின் டென்ட்டு போட்டிருக்குறாங்க. மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்குள்ளே தான் வள்ளிக்கும்மி ஆடிட்டுருக்குறாங்க. நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க.
நான்கு வாரமும் நாலு ஊரிலிருந்து ஒவ்வொரு குழுவாக வந்து வள்ளி கும்மி ஆடிட்டு போவாங்க.
வள்ளி கும்மியில் சின்னவங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் கலந்துக்குவாங்க. இந்த ராட்டினத்தில் ஒவ்வொரு பெட்டியாக ஆள் ஃபுல்லானதுக்கப்புறம் ராட்டினம் சுற்றுறக்கு ஆரம்பிக்குங்க.
ஒரு நபருக்கு
நூறுரூவாய்ங்க ராட்டினத்தில் சுற்றுறக்கு. அதோட கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ராமம் போட்டிருக்கிறாங்க, அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
அவ்வளோ
அதை பார்க்க பார்க்க இன்னும் பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், நானும் நிற்கிறேன் இந்த நேரு. எங்கள் வீட்டுக்காரர் போகலான்னு நினச்சா இவ இங்கேயே நின்று வேடிக்கை பார்க்குறாளே, இவ எப்போ வருவா அப்படின்னு நினச்சி என்னையே பார்த்துட்டு இருந்தாருங்க. ஆனால் எனக்கு பார்க்குறக்கு அவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்ததுங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலான்னு நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்தேனுங்க மெய் மறந்து. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்கல்லங்க, அவ்வளவு மன நிம்மதியாக இருந்ததுங்க பார்க்குறக்கு. நானுங்க நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. பார்க்கிங் கிட்ட வந்தாச்சு. என் ஹஸ்பண்ட் பைக் எடுக்க போயிருக்கிறாரு. பார்க்கிங் பக்கத்துலேயே ஐஸ்கிரீம் வண்டி ஒன்று இருந்துச்சுங்க. நிறைய குழந்தைங்க ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டே இருந்தாங்க. அவ்வளோதாங்க, நாங்களும் கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோவில் வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பழனி, கணக்கம்பட்டி, சூலக்கல் மாரியம்மன் கோயில், மாசாணியம்மன் கோவில் இதெல்லாம் போட்டிருக்கு.